natrinai padal. நெய்தல் பரதவர் தலைவன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைவி பாணர்க்கு வாயில் மறுத்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. வடிகதிர் திரித்த வல்ஞான் பெரு வலை இடிக்குரற் புணரி பௌவத்து இடுமார் நிறையப் பெய்த அம்பி காழோர் சிறை அருங்களிற்றின் பரதவர் ஒய்யும் சிறுவி ஞாழற் பெருங் கடற் சேர்ப்பனே ஏதிலானும் என்ப போது அவிழ் புது மணற் கானல் புன்னை நுண் தாது கொண்டல் அசைவளி தூக்குதொறும் குருகின் வெண்புறம் மொசிய வார்க்கும் தென்கடல் கண்டல் வேலிய ஊர் அவன் பெண்டு என அறிந்தன்று பெயர்த்தலோ அரிது. திருத்தமாகச் செய்யப்பட்டகதிரிட்டுமுறுக்கிய வலியகயிற்றாற் பின்னிய பெரியவலையை இடிபோல முழங்குகின்ற அலைகளையுடைய கடலிலிடும்பொருட்டு நிறைய ஏற்றப்பட்ட தோணியைப் பரிக்கோற்காரர் பிணித்துச் செலுத்துகின்ற அடக்குதற்கு அரிய களிற்றியானையைப் போலப் பரதவர் செலுத்தா நிற்கும் சிறிய மலரையுடைய ஞாழல் மரங்களையுடைய பெரிய கடற்கரைக்குத் தலைவனைக் குறித்து அவன் நுமக்கு நட்புடைநல்லன் ஏதிலானுமாயினான் என்று பலரும் கூறா நிற்பர். போது அவிழ் புது மணல் கானல் புன்னை நுண் தாது அசை கொண்டல் வளி தூக்கு தொறும் அதற்கேற்ப மலர் விரிகின்ற புதிய மணற்பரப்பையுடைய சோலையிலுள்ள புன்னையின் நுண்ணிய மகரந்தப் பொடி ஓடுகின்ற கீழ்க்காற்று வந்து மோதுந்தோறும் குருகின் வெளிய முதுகில் நெருங்க தூர்க்கா நிற்கும். தவுந்த கடற்கரையிலுள்ள கண்டல் மரம் நிரம்பிய வெளியையுடைய இவ்வூரானது அவன் பெண்டு என அறிந்தன்று ஆர்க்கும் பெயர்த்தல் அரிது. அவனால் விரும்பப்படும் பரத்தையானவள் அச்சேர்ப்பனுக்கு மனைக்கிழத்தி யாயினன் என்று கூறா நின்றது. அங்ஙனம் உண்டாகிய வார்த்தையைப் பெயர்த்தொழித்தல் இனி யாவர்க்கும் அரிய தொன்றாகும். ஆதிர் பாண ஈண்டு வாராதே கொள். natrinai padal தலைவன் பரத்தமை காரணமாக தலைவி வருந்துவதைக் கூறுகிறது. மீன்பிடி வலைகளைக் கடலில் வீசும் பரதவர்கள் தலைவனின் ஊருக்குத் தலைவன். அவன் பரத்தமை உடையவன் என ஊரார் பேசுகின்றனர். பூக்கள் நிறைந்த கடற்கரையில் காற்று புன்னை மரங்களின் மகரந்தத்தை குருகு பறவையின் மீது தூற்றுகிறது. தெளிந்த கடல் கொண்ட கண்டல் மரங்கள் சூழ்ந்த ஊர் தலைவனின் பரத்தையை அவனுடைய மனைவியாகக் கருதுகிறது. ஊரார் பேசும் பழிச்சொல்லை மாற்ற யாராலும் முடியாது. எனவே பாணனே இங்கு வராதீர்கள் என தலைவி கூறுவதாக பாடல் அமைந்துள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.